பல ஊர்களுக்கு போயிட்டு அங்க இருக்க கோவில்கள்ல தரிசனம் செஞ்சுட்டு பாடலிபுரம் அப்படின்ற ஊருக்கு வருகை தராரு அந்த துறவி. துறவியுடைய புகழ் அந்த நாட்டுல இருக்கிற எல்லா ஊர்களிலும் பரவி இருந்துச்சு. அவர் எங்க போனாலும் அந்த ஊர் மக்களுக்கு நல்ல உபதேசங்களையும் ஆசிகளையும் வழங்குவாரு. இறைவனை தரிசனம் செஞ்சுட்டு ஒரு மரத்தடியில அமர்ந்திருந்தாரு. அந்த துறவி ஊருக்கு வந்திருக்கிறத கேள்விப்பட்ட மக்கள் கூட்டம் கூட்டமா அவரை சந்திச்சு ஆசிகள் மற்றும் உபதேசங்கள் வாங்கிக்க வந்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த துறவிய பார்க்க இளைஞன் ஒருத்தன் வந்திருந்தான். அந்த இளைஞன் சொல்றான், என்னுடைய வாழ்க்கையில எனக்கு எப்போதுமே எதிர்மறையான எண்ணங்கள் தான் தோன்றுது. என்னால எந்த முடிவுகளையும் தைரியமா எடுக்க முடியல. ஏதாவது தப்பா நடந்துடுமோ, ஏதாவது கெட்டது நடந்துடுமோன்னு பயமா இருக்குது. ஏதாவது சின்ன கெட்டது நடந்துட்டா கூட என்னால அதை தாங்கிக்க முடியல. அதுல இருந்து வெளியே வரவும் முடியல. எனக்கு நீங்க தான் ஒரு நல்ல வழிய காட்டணும்னு கேக்குறான். அதை கேட்ட துறவிக்கு அவனுடைய பிரச்சனை என்னன்னு நல்லா புரிஞ்சிருச்சு. உடனே துறவி அந்த இளைஞன் கிட்ட சொல்றாரு, உன்னுடைய பிரச்சனை தீரணும் அப்படின்னா நான் சொல்ற மந்திரத்தை நீ எப்பயுமே மனசுல வச்சுக்கணும், ஒருபோதும் மறக்க கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில எப்பெல்லாம் உனக்கு துன்பம் ஏற்படுற மாதிரி தோன்றுதோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இரு. அந்த மந்திர வார்த்தை என்ன அப்படின்னா, நடப்பது எல்லாம் நன்மைக்கு. இதுதான் அந்த மந்திரம். இளைஞனே, இன்னும் நீ நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன கதை ஒன்ன சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு அந்த துறவி. மரங்கள் செடி கொடிகள்னு பசுமை நிறைந்த அந்த கிராமத்துல வயதான பெரியவர் ஒருத்தர் தன்னுடைய மகன் கூட ஒரு குடிசையில வாழ்ந்துட்டு வராரு. அவர்கிட்ட ஒரு குதிரையும் குதிரை வண்டியும் இருந்துச்சு. அந்த குதிரை வண்டியில அந்த ஊர் மக்களை பக்கத்துல இருக்க ஊர்களுக்கு சவாரி கூட்டிட்டு போறதுதான் அந்த பெரியவருடைய தொழில். ஒரு குதிரையை நம்பிதான் தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வந்தாரு அந்த பெரியவர். அவருடைய மகன் இளைஞனா இருந்தாலும் எந்த வேலைக்கு போகாம வீட்டிலேயே அந்த குதிரையை கவனிச்சுக்கிட்டு தன்னுடைய அப்பாவுக்கு உதவியா இருந்தான். ஒரு நாள் அந்த பெரியவருடைய குதிரை காணாம போயிருச்சு. குதிரை இருக்கும் இடத்திற்கு போய் பார்த்த போது குதிரை அங்க இல்ல அப்படின்ற தெரிஞ்சுக்கிட்ட அந்த பெரியவருடைய மகன் பெரியவர்கிட்ட போய் குதிரையை காணலன்னு ரொம்பவே பதட்டத்தோட சொல்றான். அதுக்கு தம் மகனை அமைதியா பார்த்த பெரியவர், நல்லா போய் தேடிப்பாரு, குதிரை நம்ம கிட்ட நிச்சயமா வந்து சேரும் அப்படின்னு நம்பிக்கையோட பதில் சொல்றாரு. அப்போ பக்கத்து ஊர் ஒன்றுக்கு குதிரை வண்டியில பயணம் போறதுக்காக அங்க வந்த ஊர் மக்கள் சிலர் அந்த பெரியவருடைய குதிரை காணாம போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டு வருந்துறாங்க. அந்த பெரியவர்கிட்ட போய், ஐயா, உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கவே கூடாது. அந்த குதிரை தானே உங்க குடும்பத்துக்கே சோறு போட்டுச்சு. இப்ப என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு ஏற்பட்ட இந்த துரதிருஷ்டத்துக்கு என்னன்னு சொல்றது அப்படின்னு அந்த பெரியவர்கிட்ட துக்கம் விசாரிக்கிறாங்க. ஆனா அந்த பெரியவர் எந்த ஒரு பதற்றமும் அடையல. அவருடைய முகத்துல எந்த கவலையோ துக்கமோ இல்ல. முகத்துல ஒரு சின்ன புன்னகையோட, அந்த காணாம போன குதிரை மறுபடியும் கிடைச்சா எனக்கு சந்தோஷம், கிடைக்கலனாலும் எனக்கு எந்த கவலையும் இல்ல, ஏன்னா நடப்பது எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாரு.
அந்த பெரியவர் சொன்னதை கேட்ட மக்கள், இவர் என்ன இப்படி சொல்றாரு அப்படின்னு தங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு அங்கிருந்து களைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு நாட்கள் ஓடுது. அந்த பெரியவர் தன்னுடைய வீட்டு திண்ணையில அமர்ந்திருக்கிறாரு. அப்போ ஒரு குதிரையோட சத்தம் கேக்குது. திரும்பி பாக்குறாரு, அவருடைய காணாம போன குதிரை வந்துட்டு இருக்கு. அது கூட இன்னொரு குதிரையும் ஒண்ணு சேர்ந்து வந்துகிட்டு இருக்கு. கூட வந்த குதிரை காட்டு பகுதியில அலைஞ்சு திரிஞ்ச குதிரை. அது பாக்குறதுக்கே ரொம்பவும் முரட்டுத்தனமா இருந்துச்சு. அந்த குதிரைகளை பார்த்த பெரியவர் தன்னுடைய குதிரை கிட்ட, வா வந்துட்டியா, எனக்கு தெரியும் நீ வருவன்னு, இது யாரு உன்னுடைய நண்பனா அப்படின்ட்டு பெரிய மகிழ்ச்சி எதுவும் அடையாம இயல்பா இருக்கிறாரு. காணாம போன குதிரை புதியதா ஒரு குதிரையை அழைச்சுக்கிட்டு வந்திருக்கு அப்படின்னு கேள்விப்பட்ட மக்கள் அந்த பெரியவரை பார்க்க அவருடைய வீட்டுக்கு வராங்க. பெரியவரை பார்த்து, ஐயா, உங்களை போல அதிர்ஷ்டசாலி இந்த ஊர்ல யாரும் இல்ல. முன்னாடி ஒரு குதிரை இருந்துச்சு, இப்ப ரெண்டு குதிரை ஆகிருச்சு. இனிமே உங்களுடைய வருமானம் ரெண்டு மடங்கா உயரப்போகுது. இனிமேல் உங்களுக்கு மகிழ்ச்சி தானே அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பெரியவர், எனக்கு பெரிய மகிழ்ச்சியெல்லாம் ஒன்னும் இல்ல. இது நடந்தது அதிர்ஷ்டமா இல்ல துரதிர்ஷ்டமா அப்படின்னு எனக்கு தெரியாது. காலம்தான் இதுக்கு பதில் சொல்லணும். இருந்தாலும் நடப்பது எல்லாம் நன்மைக்கே அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. உடனே அந்த ஊர் மக்கள், என்னையா அவரு நல்லது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றாரு, கெட்டது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றாரு, அவரை புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ரெண்டு நாட்கள் கழிச்சு அவருடைய மகன் அந்த புதிய குதிரையில சவாரி போகலான்னு ஆசைப்பட்டு குதிரை மேல அமர்ந்து சவாரி போறான். அப்போ காடுகள்ல அலைஞ்சு திரிஞ்ச அந்த முரட்டு குதிரைய அவனால கட்டுப்படுத்த முடியல. அடங்காத அந்த குதிரை அவனை கீழே தள்ளி விட்டுருது. அதனால அவனுடைய கால் ஒண்ணு ஒடிஞ்சு போயிருது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் அந்த பெரியவர்கிட்ட, ஐயோ பாவம், இந்த புதிய குதிரை உங்களுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்துல கொடுத்திருக்கு, இப்போ உங்களுடைய ஒரே பிள்ளையோட கால் முடமாகிருச்சு அப்படின்னு வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. அப்போ அந்த பெரியவர், என் மகனுக்கு ஏற்பட்ட விபத்தை நான் துரதிருஷ்டம் அப்படின்னு நினைக்கல, இதுவும் நன்மைக்காகத்தான் இருக்கும் அப்படின்னு எந்த ஒரு பதட்டமும் இல்லாம சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. என்ன இது, தன்னுடைய மகனுடைய கால் முடமாகிருச்சு, இதையும் நன்மைக்கேனே சொல்றாரு அப்படின்னு புலம்பிக்கிட்டே போறாங்க. அந்த சமயத்துல அந்த நாட்டுக்கும் பக்கத்து நாட்டுக்கும் போர் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பெரிய நாட்டை சமாளிக்க இன்னும் நிறைய வீரர்கள் தேவைப்பட்டாங்க. அதனால அந்த நாட்டுல இருக்கும் இளைஞர்களை ராணுவத்துல சேரும்படி மன்னர் ஆணையிடுறாரு. அப்படி ராணுவத்துல சேராத இளைஞர்களை வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போறாங்க. எப்படியும் சாகதான் போறோம் அப்படின்னு ரொம்பவே பயத்தோட குழம்பி இருந்தாங்க அந்த நாட்டு இளைஞர்கள். அப்போ அந்த பெரியவருடைய வீட்டுக்கும் ராணுவ அதிகாரிகள் அவருடைய மகனை கூட்டிட்டு போக வராங்க. அவனுடைய கால் ஊனமா இருக்கிறத பார்த்துட்டு இவன் தகுதி உடையவன் இல்ல அப்படின்னு நினைச்சு அவனை வீட்டிலேயே விட்டுட்டு போயிடுறாங்க.
போருக்கு போன இளைஞர்கள் யாருமே வீடு திரும்பல. அந்த நாட்டுல பெரியவருடைய மகன் ஒருத்தன் மட்டும்தான் மீதம் இருந்தான். அப்போ அந்த ஊர் மக்கள் பெரியவர்கிட்ட சொல்றாங்க, பரவாயில்ல, அந்த குதிரை உங்களுடைய மகனுடைய காலை முடமாக்கியதும் நல்லதுதான். நாங்க எல்லாம் இப்படி மாட்டிக்கிட்டோம், ஆனா உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான், உங்க மகன் தப்பிச்சிட்டான். அன்னைக்கு நீங்க சொன்னீங்க இந்த விபத்திலும் ஏதாவது நன்மை இருக்கலான்னு, அந்த உண்மை இப்போ புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பெரியவர் பெருசா மகிழ்ச்சி அடையவும் இல்ல, பெருசா அலட்டிக்கவும் இல்ல. நடப்பது எல்லாம் நன்மைக்கே அப்படின்றத நான் நம்புறேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. ஊர் மக்களும் அந்த பெரியவருடைய மனப்பக்குவத்தை பாராட்டுனாங்கன்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாரு துறவி. துறவி அந்த இளைஞனை பார்த்து சொல்றாரு, இளைஞனே, இந்த கதையில வரும் அந்த பெரியவர் மாதிரி நீ இருக்க முயற்சி செய்யு. அப்போ உனக்கு எந்த பயமும் வராது. நம்பிக்கையோட உன்னால உன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொன்னையும் செய்ய முடியும். நடக்கும் எல்லாத்துலயுமே நல்லதுதான் விளையும்னு, எல்லாமே நல்லதுக்குதான்ற மனநிலையில நீ இருக்கணும். நம்மள சுத்தி நடக்கும் எல்லாமே நமக்கு மகிழ்ச்சியை தான் தரும் அப்படின்னு நம்பணும். இதற்கிடையில அதிர்ஷ்டம்னு ஒரேடியா துள்ளவோ துரதிர்ஷ்டம்னு ஒரேடியா இடிந்து விழவோ கூடாதுன்னு துறவி சொல்றாரு. துறவி சொன்ன கதையும் விளக்கமும் இளைஞனுடைய மனதை தெளிவுபடுத்தியது. துறவிக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான். இந்த கதையில வர்ற மாதிரிதாங்க இப்போ நம்ம வாழ்க்கையில சில நிகழ்வுகள் கெட்டது மாதிரியே தோன்றினாலும் பின்னாடி அதுவே நன்மையை தரதா இருக்கும். இந்த உண்மைய நம்மளுடைய வாழ்நாள்ல ஏதோ ஒரு இடத்துல நம்ம கண்டிப்பா உணருவோம். இந்த உலகத்துல நடக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. இங்க காரணம் இல்லாம எதுவுமே நடக்கிறது இல்ல. அதனால நடப்பது எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற நம்பிக்கையோட நகர்ந்து போகலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ. நன்றி.